எனதருமை viruchigam rasi விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு பல கோடி நன்றிகள் மற்றும் இனிய வணக்கங்கள். இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து நீச்சமாகி இருக்கக்கூடிய புதன் பகவானால் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த மாதிரியான சாதக பாதக அமைப்புகளை தரும் என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அஷ்டமாதிபதியுமாக லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்பட்டாலும் கூட ராசிக்கு ஐந்தில் பஞ்சமஸ்தானத்தில் புதன் நீச்சம் பெற்றிருப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகும். விருச்சிகம் ராசிகாரர்களை பொறுத்தமட்டில் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சமகிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் செவ்வாயின் பார்வையில் புதன் பகைகிரகமாக கருதப்படுகிறார். இருந்தாலும் கூட காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாகவும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் புதன் கருதப்படுகிறார். அப்படிப்பட்டவர் இந்த காலகட்டத்தில் பூர்வ புண்ணியஸ்தானமான ராசிக்கு ஐந்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக இருந்தாலும் கூட ராசிக்கு ஐந்தில் புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் சில நிகழ்வுகளை அறிவுபூர்வமாக முடிவு எடுக்க முடியாமல் உணர்ச்சிவசப்பட்டு சில சிக்கல்களில் நீங்களே மாட்டிக்கொள்வதற்கான சூழ்நிலை உருவாகிறது என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். சப்தம பார்வையால் லாபத்தை பார்ப்பதால் பல விஷயங்களில் லாபங்கள் நிறைந்து கிடைத்தாலும் கூட அதற்காக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் எடுத்துக்காட்டுகிறார். புதன் பகவான் புத்திக்கு காரணகர்த்தா மிதுனம் கன்னி போன்றவற்றை தன்னுடைய சொந்த வீடுகளாக கொண்டவர். புதன் மிதுனத்தில் ஆட்சி பெற்று கன்னியில் ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் என்கின்ற மூன்று வழிகளை பெறக்கூடிய கிரகம். இந்த மாதிரியான அமைப்பு வேறு எந்த கிரகத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பான அமைப்பு புதனுக்கு உண்டு. எடுப்பார் கைப்பிள்ளை என்று புதன் பகவானை கூறுவதுண்டு. ஏனெனில் யாருடன் புதன் சேருகிறாரோ அவர்களுடன் ஒத்துப்போகக்கூடியவர். பொதுவாக புதன் கிரகம் மிகவும் வலிமை குறைந்த கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அவர் எந்த கிரகத்துடன் சேருகிறாரோ அந்த கிரகத்தின் குணத்தையே அதிகமாக பிரதிபலிப்பார் என்று கூறுவது உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தில் புதனை நோஞ்சான் என்று சொல்வதுமுண்டு. மூளையையும் எண்ணங்களையும் செயல்திறனையும் சிந்தனையையும் குறிக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுவது புதன். இவர் மீனராசியில் நீச்சமடைவார். தன்னுடைய சொந்த நட்சத்திரம் அமையப்பெற்ற வீட்டிலேயே நீச்சம் பெறும் ஒரே அமைப்பு புதனுக்கு உண்டு. என்னதான் புதன் பகவான் அங்கு நீச்சம் அடைந்தாலும் தன்னுடைய உச்சவீட்டை பார்வை பலத்தினால் வலிமைப்படுத்திவிடக்கூடிய தன்மை கொண்டவர்.
புதன் எப்படி இருப்பினும் படிக்காத மேதைகளை புத்திசாலிகளை உருவாக்கும் கிரகம் புதன். புதனுடைய நீச்சம் என்பது அவருடைய காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை சற்று குறைவாக தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும். நிறைய பெரிய ஜோதிட வித்வான்கள் ஜாம்பவான்கள் எல்லோருமே புதன் நீச்சமடையும் போதிருப்பார்கள். ஒரு முறையான கல்வி இல்லாமல் அனுபவத்தின் மூலமாகவே வாழ்க்கையில் வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம். புதன் நீச்சமடைந்தாலும் ஒரு தனிமனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெற்றிகளை பெறக்கூடிய சூட்சுமங்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர் புதன். இந்த மாதிரியான அமைப்பு வித்தைக்குகாரக கிரகம், அடிப்படை கல்விக்குகாரக கிரகம், மாதுளகாரகன் எழுதுதல் இயங்குதல் இயக்குதல் போன்றவற்றை செய்யக்கூடிய கிரகமான புதன் எழுத்துத்துறையில் வித்தகர்களை உருவாக்குபவர். மிகப்பெரிய புத்தக வெளியீட்டாளர்களையும் அச்சகத்துறை அதிபர்களையும் உருவாக்கக்கூடியவர். கலைத்துறையில் சாதனை புரியக்கூடிய அமைப்பை தரக்கூடியவர் புதன். ஜோதிட தொழிலில் புகழின் உச்சத்தை அடைய செய்பவர் புதன். ஜோதிட ஜாம்பவான்களுக்கு புதனின் அனுக்கிரகம் கண்டிப்பாக அதிகமாக இருக்க வேண்டும். வக்கீல் தொழில் வாதத்திறமை தன்வாத திறமையால் எதிராளியை திணற வைக்கும் தன்மை கொண்ட கிரகம் புதன். புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் கருதப்படுகிறது. அவர் எதிரிகளை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த புதன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும்போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்தவிதமான தடையுமில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சிக்கல்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே நேரத்தில் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும்போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறார். இது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் சில விஷயங்களில் உணர்வு பூர்வமாக சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்புகளுண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை தெளிவாக நீச்சம் பெறும் புதன் உறுதி செய்கிறார். அதுமட்டுமில்லாமல் புதனுக்கு நட்புகிரகமாக சூரியன் சுக்கிரன் போன்ற கிரக நிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய் சனி குரு ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகைகிரகமாக பார்க்கின்றனர்.
ஆனால் சனி நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராகுகேதுக்களின் பார்வையில் புதன் சமக்கிரகமாக இருக்கிறார். ஆனால் புதன் சந்திரனொருவரை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே தான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கிரகமாக புதன் கருதப்படுகிறார். இப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சிவசப்படாமல் சற்று நிதானங்களும் பொறுமைகளும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை நீச்சம் பெறும் புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். இப்படிப்பட்ட புதன் நீச்சம் என்ற நிலையில் வலிமை குன்றி இருக்கும்போது எப்படிப்பட்ட மாறுதல்களை உங்களுக்கு கொடுப்பார் என்பதை இப்போது பார்ப்போம். புதன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பவர் கண்டிப்பாக புதன். அவர் மிக வலுவாக ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ராகுவுடன் இணைந்து புதன் சஞ்சரிக்கிறார். பஞ்சமஸ்தானம் வலுப்பெறுவதால் சில விபரீத பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. ஆனால் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் புதன் நீச்சம் பெற்றிருக்கிறார். வலுவிழந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுவிழக்க செய்கிறார். எனவே பஞ்சமஸ்தானம் வலுவிழப்பதால் பூர்வீக சொத்துக்கள் மற்றும் குடும்ப ரீதியான விஷயங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முடிந்துவிட்டது என்று நினைத்து நிம்மதி பெற்ற இந்த காலகட்டத்தில் கூட சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே வெகுநாட்களுக்கு முன்னதாக தீர்க்கப்பட்ட பிரச்சனையால் இந்த காலகட்டத்தில் ஒரு சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. காதலித்துக் கொண்டிருக்கும் viruchigam rasi விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதலில் குழப்பம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. காதல் துணைகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் முரண்பாடான கசப்பான விஷயங்கள் ஏற்படலாம். அது பிரிவை பிரேக்கப்பை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையையும் உருவாக்கிவிடுகிறது. உறவுகளை கையாளும்போது அதீத விழிப்புணர்வு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. நீங்கள் பேசும்போது வார்த்தைகளில் தெளிந்த கண்ணோட்டம் இல்லையென்றால் தேவையில்லாமல் சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை புத்திகாரகராக இருக்கக்கூடிய நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். அலைச்சல்கள் உளைச்சல்கள் அதிகரிக்கலாம். ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிதாக நிலம் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்படலாம். என்பது மட்டுமில்லாமல் குடும்ப உறவுகளை கையாளும்போது சிறு சிறு தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டங்களில் நண்பர்கள் கூட பகைவர்களாக மாறுவதற்கான கடினமான காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே எந்த முடிவு எடுத்தாலும் திடகாத்திரமான மனநிலையுடன் புத்திதெளிவுடன் எடுக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த சனிபகவான் ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறை கூட மிகைப்படுத்தி காட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். தொழில்துறை வியாபாரத்துறையில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார்.
முன்னேற்றங்களுக்கு சில தடைகளை போடுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக புதன் எடுத்துக்காட்டுகிறார். இருந்தாலும் நீங்கள் நிர்ணயித்த இலக்கை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய பிரச்சனை தொழில் குடும்பம் என எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளையும் உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நீங்களே முயற்சி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். மூன்றாவது நபரை கலந்து யோசித்தால் சில விபரீதங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நீங்கள் நமக்கு நல்லது செய்வார் என்று நினைத்தாலும் கூட அதில் சிரமத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் அதீத கவனம் தேவை. மூன்றாம் நபர் தலையீட்டை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார். இருந்தாலும் கூட சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. மறைமுகமாக அரசியல் சார்ந்த பணிகளில் சில குளறுபடிகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் தேவை. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் விவசாயத்தில் விளைச்சலும் வருமானங்களும் சிரமமில்லாமலிருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகளை சற்று அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பரிகாரம்: புதன்கிழமை விரதமிருந்து நவகிரகங்களுக்கு இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.